மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கடவுளை மறுப்பு கொள்கை என்பது திராவிட கழகத்தோடு முடிந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இந்து என்பது வேறு, இந்துத்துவா என்பது வேறு. அதை உணர்ந்து கொள். தளபதி அப்படின்னு என்ன கேட்டா ஒரிஜினல் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். அன்றைக்கு மாணவர் பேரவையினுடைய விழாவை நடத்திய பொழுது ஒரு பியட்டு காரிலே தளபதி அவர்களை அழைத்து சென்ற பல மாணவர்களில் நானும் ஒருவன். அந்த பட்டாசை கொளுத்தலான்னு வைக்கும் பொழுது என் காலேஜ் பிரின்சிபல் அதை தூக்கி பிடிச்சி பின்னாடி வச்சு மறைச்சிக்கிட்டார், கொளுத்த விடாம. அப்படியே நான் பின்னாடி போய் அவர் கையில் வச்சிருக்கும் போதே கொளுத்தி விட்டேன். அப்ப டிசி கொடுத்ததுதான். இந்த மூன்று திட்டங்கள் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்களால் உருவாக்கப்பட்டது, செயல்படுத்தப்பட்டது. லண்டனிலே, பிரிட்டனிலே இருக்கக்கூடிய லேபர் பார்ட்டி என்கின்ற கட்சி சமீபத்தில் நடந்த தேர்தலிலே இந்த மூன்றை அந்த மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுத்து இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை விட உங்களுக்கு என்ன? இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதநேய திருவிழா. மனிதநேய திருவிழா. இந்த மனிதநேய திருவிழா அப்படிங்கிறது தளபதியினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு, 72வது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. மனிதநேய திருவிழா என்பது ஒரு மனிதநேய மிக்க ஒரு தலைவராக கிட்டத்தட்ட 72 ஆண்டு காலங்கள், 72 வயசு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வயசு 75, தலைவனுக்கு தளபதிக்கு வயது 72, 3 வயசு, இவ்வளவுதான் வித்தியாசம். தளபதி அப்படின்னு என்ன கேட்டால் ஒரிஜினல் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் ஒரிஜினல் தளபதி. ஏன்னா என்னால் சொல்ல முடியும், எனக்கு அந்த தகுதியும் உரிமையும் இருக்கு. ஏன்னா நான் இதே நந்தனம் கலைக்கல்லூரியில் படித்த பொழுது, அன்றைக்கு மாணவர் பேரவையினுடைய விழாவை நடத்திய பொழுது, அந்த விழாவிற்கு அன்பகம் கலை இருந்த காலத்திலே அந்த கீத்து கொட்டாயிலே ஒரு வெள்ளை அம்பாஸ்டர் காரி, இது ஒரு ஃபியட்டு காரிலே இளைஞரணி தலைவராக தளபதி அவர்களை அங்கிருந்து என்னுடைய நந்தனம் கலைக்கல்லூரிக்கு அழைத்து சென்ற பல மாணவர்களில் நானும் ஒருவர்.
அப்போ இந்த ஒரு 1000 2000 வாழா பட்டாசுங்கிறது ரொம்ப பெரிய மேட்ரு. ஏன்னா லயோலா காலேஜில் படித்தா அது ஒரு மேட்ரு இல்லை, ஆர்ட்ஸி காலேஜில் படித்தா அதெல்லாம் ஒரு 5 ரூபா 10 ரூபா கூட நமக்கு பெரிய காசு. அப்படி இருக்கும் பொழுது அந்த பட்டாசை கொளுத்துலான்னு வைக்கும் பொழுது என் காலேஜ் பிரின்சிபல் அதை தூக்கி பிடிச்சி பின்னாடி வச்சு மறைச்சிக்கிட்டார், கொளுத்த விடாமல். அப்படியே நான் பின்னாடி போய் அவர் கையில் வச்சிருக்கும் போதே கொளுத்தி விட்டேன். அப்போ டிசி கொடுத்தது தான். அதோடு அதுக்கப்புறம் நான் அங்கங்கே சுற்றிட்டு மறுபடி மாநில கல்லூரியில் போய் மறுபடியும் ரீஜாயின் பண்ணேன். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு மாணவனாக நான் படித்த காலத்திலேயே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அன்றைய இளைஞர்களுடைய தளபதியாக விளங்கிய தளபதி அவர்களை நான் அன்றைக்கே சந்திச்சிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம், அவங்க கூட நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். அதையும் கடந்து முதன்முறையாக 91 1000 விளக்கு தொகுதியிலே தளபதி அவர்கள் போட்டியிட்ட பொழுது அந்த தேர்தலிலே பிரச்சாரம் செய்தவர்களில் நானும் ஒருவன். அப்போ தான் ராஜீவ்காந்தி அவர்கள் அகால மரணம் அடைந்த தருணம். இதே இப்போ நான் காமராஜர் அரங்கத்தில் நடக்கிற விழாவுக்கு போகணும். அந்த விழாவுக்கு எதிரில் தான் சந்தில் உள்ளே போகும்போது தான் கல் சரசரன்னு வருது இருட்டுக்கல. ஏன் வருதுன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா அப்போ இன்றைக்கி இருக்கிற மாதிரியான ஃபோனெல்லாம் அன்றைக்கி கிடையாது. அதற்கு பிறகுதான் தெரியும் பிரச்சாரம் பாதியிலே முடிச்சுட்டு ஓடினாங்க. ஆக எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், என்னுடைய வயதிற்கு நான் இந்த சென்னையிலே பார்த்த பழகிய ஒரு பண்பாளர், ஒரு மனிதநேய மிக்கவர் என்னுடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்காகத்தான் சொல்லுகிறேன். ஃபார்மாலிட்டி, ஒரு நடிப்புக்காக, பகட்டுக்காக, அரசியலுக்காக பழகுபவர் அல்ல, அவருடைய சுபாவம் அது அல்ல என்பதை அறிந்தவன் என்கின்ற காரணத்தினால் நான் சொல்கிறேன். 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவன் எழுதினானே ஒரு குறள், பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று எழுதினான். இருக்கக்கூடியதை பகிர்ந்து வழங்கு, பகுத்து கொடு, வறியவனுக்கு எளியவனுக்கு நீ பகிர்ந்து கொடு, பகிர்ந்து கொடுத்து அந்த வறியவனை எளியவனை மகிழ்ச்சி கடலிலே அவனுடைய மகிழ்ச்சியை நீ உணரு என்பதுதானே அதனுடைய உள்ளர்த்தம். இருப்பதை பகிர்ந்து வழங்கு. அதைத்தான் இன்றைக்கு அதிகாரத்திலே இருக்கக்கூடிய நிலையிலும் இதைத்தான் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழகத்திலே ஜாதி மதங்களை கடந்து மொழிகளை கடந்து அத்தனை மனிதர்களையும் மனிதநேயத்தோடு பாவிக்கக்கூடிய ஒரு உத்தமமான தலைவன் இன்றைக்கு இருக்கிறார் இந்த இந்தியாவிலே என்று சொன்னால் அது தளபதி அவர்கள் மட்டும்தான் என்பதை என்னால் சொல்ல முடியும். 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவன் எழுதிய அந்த திருக்குறளுக்கு இன்றைக்கு உருவம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் தளபதி என்பது மிகையான வார்த்தைகள் கிடையாது என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால், நீங்கள் வெறும் தமிழ்நாட்டை மட்டும் பார்க்காதீர்கள், ஏன் இந்தியாவை மட்டும் பார்க்காதீர்கள். நான் சவாலிட்டு சொல்லுகிறேன், அது எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி, நான் இந்த மேடையின் வாயிலாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அறிவுஜீவிகளுக்கும் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவருடைய காலை உணவு திட்டம் ஒன்று. இரண்டாவது, நான் முதல்வன் என்ற திட்டத்தின் அடிப்படையிலே உயர்கல்வி திட்டம் இரண்டு. ஏழை எளியவர்கள் வீடு கட்டுவதற்காக கடன் உதவி. இன்றைக்கு நேற்று அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்தநாளை முன்னிட்டு கிட்டத்தட்ட 1000 வீடுகளை பட்டியலின மக்களுக்கு கட்டி கொடுத்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்து, அதுவும் அந்த அம்பேத்கருடைய வம்சாவளியை சார்ந்த ஒருவரை அந்த மேடையிலே அமர்த்தி அந்த நற்காரியத்தை செய்த புகழ்மை மிக்க ஒரு முதல்வராக இன்றைக்கு அவர் இருக்கிறார். இந்த மூன்று திட்டங்கள் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்களால் உருவாக்கப்பட்டது, செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தை தான் அச்சு பிசறாமல், இந்த திட்டத்தை தான் லேபர் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய தொழிலாளர்களுடைய கட்சி லண்டனிலே, பிரிட்டனிலே இருக்கக்கூடிய, பிரித்தானியாவிலே இருக்கக்கூடிய லேபர் பார்ட்டி என்கின்ற கட்சி சமீபத்தில் நடந்த தேர்தலிலே இந்த மூன்றை அந்த மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுத்து இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை விட உங்களுக்கு என்ன ஆதாரம் தேவை? நாட்டினுடைய பிரதமராக செயல்படுத்திய இத்தனை ஆண்டு காலங்கள், கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளை கடந்து 11வது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த பிஜேபியுடைய தலைமையேற்று முதல் பிரதமராக இருக்கக்கூடிய அவர் செய்த திட்டங்களில் ஒன்றையாவது அண்டைய நாடிலே இருப்பவர்கள் கூட அவர்கள் அதை பாராட்டியது கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்த இந்த உலக பிரபஞ்சத்திலே ஏதோ ஒரு மூலையிலே இருக்கக்கூடிய தமிழ்நாடு என்ற ஒரு சின்ன ஒரு மாநிலத்திலே இருந்து மூன்று சிந்தனைகள் இந்த உலகத்தையே தன்னுடைய காலடிக்கு கீழ் அடிமைப்படுத்தி வைத்திருந்த அந்த பிரித்தானிய அரசாங்கத்தையே செயல்படுத்தி வைத்த ஒரு பெருமை மாண்புமிகு தளபதி ஒருவருக்கு மட்டும்தான் உண்டு என்பதுதான் என்னுடைய கருத்து. மனித நேயம் என்ன சொல்லுகிறது? திருமூலர் என்ன சொல்லுகிறார்? அன்பே தெய்வம் என்று சொல்லுகிறார். குரான் என்ன சொல்லுகிறது? வறியவர்களுக்கு எளியவர்களுக்கு கருணையை கொடு, பாசத்தை கொடு, உணவு அளி, அவர்களை நேசி என்று சொல்லுகிறது. அதுவும் அன்பைத்தான் போதிக்கிறது. நான் உன்னிடத்திலே வைக்கின்ற அன்பை நீ பிறரிடத்திலே காட்டு என்று சொல்லுவது ஜீசஸ் அவருடைய பைபிள் சொல்லுகிறது. ஒட்டுமொத்தமாக மதங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அத்தனை மதங்களும் இந்த மனித ஜாதிகளுக்கு சொல்லிக் கொடுப்பது ஒன்றே ஒன்றுதான், அது அன்பு என்கின்ற ஒன்றை மட்டும்தான். இந்த மூன்று மதங்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு முத்தமிழறிஞர் கலைஞருடைய மகனாக பிறந்த நமது மாண்புமிகு தளபதி அவர்கள்தான் இன்றைக்கு மனிதநேயத்தினுடைய எடுத்துக்காட்டாக எத்தனையோ திட்டங்கள், அரசு திட்டங்கள் இங்கே இருப்பவர்கள் எல்லாம் பட்டியலிட்டு சொல்லுவார்கள். அதிலும் இந்த காலை உணவு திட்டம் என்பது இருக்கிறதே, வசதி படைத்தவனுக்கு அது ஒரு திட்டமாக தெரியாது, பசியை அறியாதவனுக்கு புளிச்சையப்பம் வருவனுக்கு அது ஒரு திட்டமாக தெரியாது. ஆனால் என்னை போல் உங்களைப் போல் அடிவரத்திலே பிறந்து அடுத்த நேர சோத்திற்கு வழி இல்லாமல், உண்ண உணவில்லாமல், உடுத்த உடை இல்லாமல், இருக்க இடமில்லாமல் அலைகின்ற அந்த லட்சம் லட்ச மக்களுக்குத்தான் தெரியும் அதனுடைய அருமை, அதனுடைய மகத்துவம். மதிய உணவு என்பது வேறு, ஆனால் காலை உணவு என்பதை மட்டும் யோசித்து பாருங்கள் என்று சொன்னால் ஏழை எளிய மக்கள் காலையிலே வயக்காட்டுக்கு சென்று விடுவார்கள்.
தொழில் செய்யக்கூடியவர்கள், கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை செய்பவர்கள் எல்லாம் காலையிலே எழுந்து சென்று விடுவார்கள். அந்த குழந்தைகள் காலையிலே பசியோடு தான் பல குழந்தைகள் சென்று கொண்டிருந்தார்கள் இன்றைய திட்டத்தை அறிவிப்பதற்கு முன்பாக. ஆனால் என்றைக்கு அந்த உணர்வுகளையும் புரிந்து மனிதநேயத்தோடு அந்த பச்சிலம் குழந்தைகள் வள்ளுவன் சொன்னதை போல் பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்ற அந்த வள்ளுவனுடைய வாக்கை நடைமுறைப்படுத்திய ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரே ஒரு மகத்துவமான முதலமைச்சர் ஒருவர் என்று சொன்னால் அது எனது பாசத்திற்குரிய அண்ணன் தளபதியார் மட்டும்தான் என்பதை என்னால் உறக்கமிட்டு சொல்ல முடியும். இதுதான் மனிதநேயம். எல்லோரையும் மதிக்க வேண்டும். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் மகத்துவமானவர்கள், அவர்கள் கடவுளுக்கு நிகரார்கள் என்று திருமூலர் சொன்னதை போல் அன்பே கடவுள். அந்த அடிப்படையிலே தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒட்டுமொத்தமாக மக்களுடைய பிரச்சனைகளை மக்களில் ஒருவனாக, உங்களில் ஒருவனாக இருந்து உங்களுக்கான திட்டங்களை மட்டுமே நேசித்து சுவாசித்து அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு மும்மொழி கொள்கை என்ற ஒரு கொள்கை, அந்த கொள்கையை மத்திய அரசு மும்மொழி கொள்கை என்ற பெயரிலே இந்தியை திணிப்பதற்கு முகமூடி அணிந்து வருகிறது. அதை உணர்ந்து அதற்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறார்? மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றால் உங்களுக்கான நிதிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்கிறார். அதற்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே மானமிகு முதலமைச்சராக, வீரமிகு முதலமைச்சராக மாண்புமிகு எனது அருமை அண்ணன் தளபதியார் சொல்லுகிறார், 1000 கோடி அல்ல 10,000 கோடிகள் கொடுத்தாலும் அந்த மும்மொழி கொள்கையை இந்த தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது, என் தலைமையிலான இந்த சட்டமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. இது அன்றைக்கு அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்டு கலைஞரால் வழிநடத்தப்பட்ட இருமொழி கொள்கை மட்டும்தான் இந்த மண் உள்ளவரை நான் உள்ளவரை என்று உறுதியிட்டு சொன்ன ஒரு பெருமைக்குரியவர் யார்? மாண்புமிகு தளபதியார் அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒவ்வொரு உணர்வுகளையும் மதித்து ஒவ்வொரு அடுத்த கட்ட அடுத்த தலைமுறைகளுக்கான திட்டங்களை நேசிக்கக்கூடிய, சுவாசிக்கக்கூடிய, நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு உண்மையானவராக, உணர்வாளராக அப்படி செயல்பாடுகளையும் செயல் திட்டங்களையும் வகுத்து மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் எனக்கும் உனக்கும் பெருமை. அப்படிப்பட்ட அவர் இப்படி எந்த இன்றைக்கு சமீபத்திலே ரவி என்பவர் ஒருவர் தெரியும். அந்த ஆளுநரிலே இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் என்னென்ன செயல்பாடுகளை இந்த கடந்த காலங்களிலே என்னென்ன கூத்துக்களை நடத்தி கொண்டிருந்தார் என்பது உலகம் அறிந்த உண்மை. ஆனால் ஒரு ஆளுநருடைய அதிகாரம் என்ன, அரசியலமைப்பு சட்டத்திலே ஆளுநருக்கு என்ன இருக்கிறது என்ற ஒரு உண்மையான நிலவரத்தை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஆளுநருக்கான அதிகாரம் என்ன என்பதை வெட்ட வெளிச்சமாக்கி உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து இன்றைக்கு நமக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்து இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஆளுநருடைய ட்ரௌசர்கள் கலடக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி காட்டிய மாபெரும் வீரர் தான், மகத்துவமான முதல்வர் தான் நமது அருமை அண்ணன் தளபதியார் என்பதை யாரும் மறுக்க முடியுமா?
சட்ட ரீதியாக இன்றைக்கு அந்த சட்டத்தின் மூலமாக எத்தனையோ எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற ஒவ்வொரு மாநிலங்களும் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள். தமிழனை பார்த்து பெருமை கொள்கிறார்கள். ஒரு கன்னடர் சொல்லுகிறார், இன்றைக்கு எங்களுக்குள்ளே எங்கள் மொழிக்கான உணர்வை தூண்டியது தமிழ்நாடு தான், அது இந்த திராவிட சித்தாந்தம் தான் என்று உரக்கச் சொல்லுகிறார்கள். உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு சிலர் மறுக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். முதலில் உன்னையும் என்னையும் இங்கே இணைப்பது நமது மண், நமது மொழி, நமது கலாச்சாரம். இந்து என்பது கடவுளை மறுப்பு கொள்கை என்பது திராவிட கழகத்தோடு முடிந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன், உனக்கு பிடித்தவனை நீ வணங்கிக்கொள், அதிலே பிரச்சனை இல்லை. ஆனால் இந்து என்பது வேறு, இந்துத்துவா என்பது வேறு, அதை உணர்ந்து கொள். இந்து என்பது நீ ஐயனாரை கும்பிட, நான் சின்ன கருப்பரை கும்பிடக்கூடியவன், நான் திருநீரை பட்டையிடக்கூடியவன், சைவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், நானும் என்னை சார்ந்தவர்களும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கும், அது வேறு. ஆனால் இறை நம்பிக்கையை வாக்காக மாற்ற முயற்சி செய்கிறார்களே, அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் தான் சொல்லுகிறேன், இந்து என்பது வேறு, இந்துத்துவா என்பது வேறு, நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி எந்த ரூபத்திலும் அந்த இந்துத்துவா இந்த திராவிட மண்ணுக்குள்ளே வந்துவிடக் கூடாது என்று ஒரு போராளி தொடர்ச்சியாக 72 ஆண்டுகளாக உழைத்துக் கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் உனக்கும் எனக்குமான உத்தமமான இந்த மண்ணுக்கான மைந்தன் அருமையண்ணன் தளபதி என்பதை நான் தைரியமாக சொல்லுகிறேன். இன்னும் உரக்க சொல்லுவேன். உண்மையை சொல்வதற்கு எனக்கு என்ன பயம்? உண்மையை உரக்க சொல்லுவதற்கு எனக்கு என்ன பயம்? ஆகவேதான் உறவுகளே, உங்களை பார்ப்பதிலே பெருமை, அதைவிட பெருமை நீயும் நானும் ஒரு மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக, சமத்துவத்துக்காக, சமூக நீதிக்காக இன்றைக்கும் இந்த வயதிலும் தள்ளாது தளராது உழைத்துக் கொண்டே இருக்கிறாரே ஒரு உத்தம ஆன்மா. அந்த ஆன்மா இன்னும் இந்த மண்ணிலே நெடுஞ்சூழமாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அவர் இந்த மண்ணிலே உன்னை போல், என்னை போல், நம்மளை போல் நிற்கதிகற்று இல்லாமல் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலனாக மேலும் மேலும் அவர் வாழ வேண்டும், வளர வேண்டும், இந்த மக்களுக்கு பணி செய்ய வேண்டும். அப்படி அவருடைய பணி இந்த மண்ணிலே வளருவதற்காக என் ஆயுள் காலத்திலே 10 ஆண்டுகளை என் அருமை அண்ணன் தளபதி அவர்களுக்கு நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். வாழ்க தளபதியுடைய புகழ், அவர் தொண்டு வாழ்க, அவருடைய பண்பு வாழ்க, அவருடைய மனிதநேயம் வாழ்க என்று கூறி இந்த மனிதநேய விழாவிலே உன்னையும் என்னையும் மனிதநேயத்தோடு ஒத்துப்போக வைத்த எனது அருமை சகோதரர் Sekar Babu வாழ்க என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.